அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு மீலாது பயானில் வந்துட்டு நான் பேச போகிற தலைப்பு என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விட்டு கொடுக்கும் தன்மை. நிகரற்ற அருளாளனுமாகிய அளவற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தினாலே இதை நான் ஆரம்பிக்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ ஆல அலி முஹம்மதின் வ பாரிக வ ஸல்லி அலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம கிட்ட விட்டு கொடுக்குற தன்மை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. இன்றைய சூழலில் வந்துட்டு விட்டு கொடுக்கும் தன்மை என்பது ரொம்பவும் ரேராக காணப்படுறது. லைக் இப்போ நம்ம ஒரு பஸ் சீட்டில் கூட இப்போ உதாரணத்துக்கு ஒரு பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு சீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், வயசானவங்க நிற்கிறாங்க. சரி ஓகே, வயசானவங்க தானே நிற்கிறாங்களே, இப்போ அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் யாருக்குமே இப்போ வரது கிடையாது. அது நமக்கு சீட்டு கிடச்சிருச்சு நம்ம உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி பஸ் சீட்டில், அப்புறம் கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையிலேயே, அதே மாதிரி சகோதர சகோதரி எல்லாருக்கும் எல் எந்த ஒரு உதவி எடுத்துக்கிட்டாலுமே அங்கே வந்து விட்டு கொடுக்கும் தன்மை என்பது இப்பொழுது குறைவாகவே காணப்பட்டு வருகிறது. ஆனால் இப்போ இப்படி இருக்குது. ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட அந்த விட்டு கொடுக்கும் தன்மை எப்படி இருந்துச்சு, அவர் எப்படி வந்துட்டு அதை ப மற்றவங்க கூட பகிர்ந்துட்டு இருந்தாங்க, அதே மாதிரி அவங்க எப்படி மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்ற நிகழ்வுகள்லாம் வந்துட்டு நம்ம இந்த பயானில் பார்க்க போகிறோம். முதல்ல ஃபஸ்ட்டு ரசுல்லாவோட தன்மையை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒரு நாள் வந்துட்டு ஒரு பெண்மணி வந்துட்டு ரசுல்லாவுக்கு வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்துட்டு ஒரு சால்வை வந்து கொடுக்குறாங்க. அந்த சால்வையை கொடுத்தது யார், அந்த சால்வையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னது வந்துட்டு சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படி அவங்க சொல்லிட்டு புர்தா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அங்கே ஒரு கூட்டம் இருந்திருக்கு, அதை பார்த்து கேட்கவும் அங்கே இருக்கவங்க வந்துட்டு ஆ எங்களுக்கு தெரியும் புர்தா அப்படின்னா சால்வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆம் அப்படி இது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்ன பெண்மணியே வந்துட்டு நான் இதை ஒரு சால்வை வந்துட்டு ரசூலுல்லாக்காக ரொம்பவும் என் மனசு நிறைவோட நானே நெஞ்சிருக்கேன் இந்த சால்வையை, இதை நான் வந்துட்டு ரசூலுல்லா ஏற்றுக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சால்வை வந்துட்டு கொடுக்கவும் அவங்க அப்போ என்ன அப்படின்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த சால்வையின் தேவை இருந்திருக்கு. அதை அதன் அடிப்படையில் வந்துட்டு அதை வாங்கி நம்ம ச ரசூலுல்லாவும் வாங்கி அதை கீழாடையாக வந்துட்டு அணிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த சால்வை ரொம்ப அழகாக இருந்திருக்கு. ஸோ அந்த பக்கம் போன ஒரு மனுஷன் வந்துட்டு ஆஹா ரசூலுல்லா இந்த சால்வை ரொம்பவும் அழகாக இருக்கே, எனக்கு இதை கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம ரசூலுல்லா வந்துட்டு எப்போவுமே யார் என்ன கேட்டாலுமே இது இல்லை அப்படின்னு சொன்னதா இல்லவே இல்லை. அதை பற்றி அதை பற்றி ஜாபர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாஸ் ஈல மா சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் ஷைஅன் கத் ஷைஅன் கத்து ஃபகல்லல்லா. அதாவது ரசூல்லா கிட்ட வந்துட்டு ஒருத்தவங்க ஒன்று கேட்டுட்டாங்க அப்படின்னா ரசூல்லா வந்துட்டு அதுக்கு இல்லை, கிடையாது, முடியாதுன்னு சொன்னதே கிடையாது. அவங்க கிட்ட இருந்ததை அப்படியே கொடுத்துருவாங்களாம். அந்த அடிப்படையில் வந்துட்டு ரசூல்லாவும் அந்த சால்வையை வந்துட்டு கொடுக்கலான்னு தான் போனாங்க. ஆனால் கூட இருந்தவங்க என்னன்னு சொன்னாங்க, இப்படி நீ ரசூல்லா பற்றி கே தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு நீ இப்படி அவங்க கிட்ட கேட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அந்த மனுஷன் சொல்கிறாங்களாம், நான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த சால்வை நான் ஒன்றும் சாதாரணமாக கேட்கவில்லை, என்னோட கஃபான் கஃன் துணியாக மாற வேண்டும் என்றே கேட்டேன் அப்படின்றதுக்காக அப்படின்னு அவங்க சொல்லவும் ரசூல்லா கொடுத்துட்டாங்க. ஆனால் நிஜமாவே அந்த துணி எப்படின்னா அவங்களோட அவங்க இறந்ததுக்கு அப்புறம், அவங்க மஃபாத்தானதுக்கு அப்புறமாவே அவங்களோட கஃன் துணியாக தான் மாறுச்சு. அதனால இதுக்கு வந்துட்டு கஃனாக மாறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சால்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பை இந்த ஒரு குட்டி கதைக்கு வந்துட்டு இருந்திருக்கு. இப்போ ரசுல்லாவோட விட்டு கொடுக்கும் தன்மையை பற்றி பார்த்தோம். இப்போ ரசுல்லா அவங்க மட்டும் தான் அப்படி விட்டு கொடுத்துட்டு இருந்தாங்களா? அவங்க கூட அவங்க ச சுற்றி இருக்க சஹாபிக்கள், அவங்க குடும்பத்துக்கு, அவங்களோட மனைவிக்கு, அவங்க குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே இந்த தன்மையை வந்துட்டு அவங்களோட ஒவ்வொரு தன்மையை வந்துட்டு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு நிகழ்வை பார்க்குறது அப்படின்னா, இப்போ யார் அல்லாவையும் மறுமை நாளையும் ந நம்புறாங்களோ அவங்க வந்துட்டு தன்னோட விருந்தாளியை வந்துட்டு கண்ணியப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்துட்டு ஒரு நாள் ரசூல்லா கிட்ட ஒரு விருந்தாளி வராங்க. அப்படி அந்த விருந்தாளி வரவும் ரசூல்லா வந்துட்டு கேட்குறாங்க, இந்த விருந்தாளியை வந்துட்டு யார் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விருந்தோம்பெல்லாம் பண்ணி நல்லா உபசரித்து அனுப்ப போறீங்கன்னு கேட்கும்போது அபுதஃபா அபுதஃபா ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு அவங்க வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், நான் வந்துட்டு உபதேசமாக வந்துட்டு இதை பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு வந்து நல்ல உபதேசம் செய்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்க மனைவி கிட்ட வந்துட்டு சாப்பாடு இருக்கா இல்லை, நம்ம அப்படி ஒரு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க, சாப்பாடு கொடுக்கணும், சாப்பாடு இருக்கான்னு கேட்கும்போது அவங்க மனைவி உம்மு சலீம் அலி அல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இல்லை நம்ம குழந்தைகளுக்கு மட்டும்தான் சாப்பாடு இருக்குது, நமக்கு கூட சாப்பாடு இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லை நீ குழந்தைகளை வந்துட்டு பட்டினியாக படுக்க போட்டுரு, அந்த விளக்கை விளக்கை ஏற்றி வச்ச மாதிரி அணைச்சிரு, அப்போ வந்துட்டு நானும் சாப்பிட்டதா நினச்சிக்கிட்டு அந்த நம்ம விருந்தாளியுமே வந்துட்டு நல்லாவே சாப்பிட்டு போவாங்க அப்படிங்கும்போது அதே மாதிரி அவங்க மனைவியும் செய்ய அவங்களும் நல்ல திருப்தியாக விருந்தாளி வந்து நல்ல திருப்தியாக சாப்பிட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில் ரசூலுல்லாவும் அபுதல்லாவும் அவர்களும் வந்துட்டு மீட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது காலைல ஃபஜர் தொழுகைக்கு எந்திரிச்சு போகும்போது அப்போ ரசூல்லா சொன்னாங்களாம், உங்களோட அந்த விருந்தோம்பல் பண்பை பார்த்து, நீங்கள் விருந்தாளி உபசரித்த வழியை பார்த்து அல்லாஹ் மிகவும் ஆச்சரியப்பட்டு புன்னகைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இதை வந்துட்டு என்ன சொல்ற, அவங்களோட தேவை இருந்தப்போ கூட அவங்க வந்து அந்த விருந்தாளியை வந்துட்டு இப்படி சொல்லிட்டு ரசூல்லா சொன்ன காரணத்திற்காக விருந்தாளியை நல்லபடியாக பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பண்பு யார்கிட்ட இப்போ இப்போ உள்ள இதை பார்த்தோன்னா விருந்தாளி வந்தாங்களா கதவை சாத்திருப்போம், ரெண்டு தடவை தட்டணும், அந்த மாதிரி தான் இருக்குது இப்போலாம். அப் அப்படி இல்லாமல் இப்போ ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஸோ இப்படி இந்த விட்டு கொடுக்கும் தன்மை, தன்னோட ச குழந்தைகளை பட்டினியாக ப ச படுக்க போட்டுட்டு வந்த விருந்தாளிக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி பண்புலாம் இப்போ எங்கே காண முடியுதுன்னு தெ காணவே முடியலை ஆக்சுவலாக. அதே மாதிரி இப்போ இது வந்துட்டு சாதாரணமாக வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு. இப்போது போர்க்களத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அப்போ என்னென்னா, உஹது போர்க்களத்தில் வந்துட்டு சண்டையெல்லாம் போட்டுட்டு ஒரு சஹாபி வந்துட்டு தன்னோட உயிர் போகிற நேரத்தில் தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி வேணும், தண்ணி தண்ணின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒருத்தவங்க வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. தண்ணி எடுத்து கொடுக்கும்போது இன்னொரு குரல், அவங்க ஃபஸ்ட்டு சஹாபி கேட்கும்போது இன்னொரு குரலும் கேட்குது. அவங்க தண்ணி கிட்ட கொண்டு வரும்போது அப்போ சரி ஓகே இன்னொரு குரல் கேட்குதே, தண்ணி தண்ணின்னு கேட்குதே, நீங்கள் போய் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு முதல்ல அந்த சஹாபி வந்துட்டு சொல்லிட்டாங்க. முக முதல்ல அந்த சஹாபி சொன்னதை கேட்டுட்டு இவங்களும் போய் அந்த ரெண்டாவது ஆளுக்கு தண்ணி கொடுக்கும்போது மறுபடியும் மூணாவதா ஒரு குரல், எனக்கு தண்ணி வேணும் எனக்கு தண்ணி வேணும்னு அதே மாதிரி கேட்கும்போது சரி நீங்கள் மூணாவது உள்ள ஆளுக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆளும் வந்துட்டு தண்ணியை எடுத்து கொண்டு போய் கொடுக்க வாய்க்கிட்ட கரெக்டாக கொண்டு போகும்போது அந்த மூணாவது சஹாபி வந்துட்டு மஃபாத் மஃபாத் ஆயிடுறாங்க. அப்படி சரி ஓகே இவங்க தான் மஃபாத் ஆயிட்டாங்க, ரெண்டாவது சஹாபிட்ட கொண்டு போய் கொடுப்போன்னு பார்த்தா ரெண்டாவது சஹாபியும் அதே மாதிரி தன்னோட வாய்க்கிட்ட தண்ணி கொண்டு போகும்போது இறந்து போயிடுறாங்க. இதே மாதிரி மூணு சஹாபிகளுக்குமே நடக்குது. இப்போ இங்கே என்ன அப்படின்னா, அவங்க அந்த தண்ணியை குடிச்சிருக்கலாம். ஃபஸ்ட்டு சஹாபியே அவங்களோட அந்த தண்ணி அவங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்கவும் தான் கேட்டிருக்காங்க. போர்க்களத்தை கேட்கவும் குடிச்சிருக்கலாம். அது குடிக்காம இன்னொரு ஆள் கேட்குறாங்களே அவங்கள கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்ற ஒரு தன்மை வந்துட்டு யாருக்கு வந்துட்டு வரும்? அப்படி அந்த ஒரு நிலையில வந்துட்டு தன்னோட ரசுல்லா வந்துட்டு தன்னோட சஹாபிகளுக்கு இப்படி இந்த அளவுக்கு வந்துட்டு கற்றுக் கொடுக்கறது வந்து நம்ம இந்த இடத்துல காண முடியுது. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்துட்டு ரசுல்லாவோட மஃபாத் ஆயிட்டாங்க, அதுக்கப்புறம் நடந்த ஒரு செயல். இப்போ என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்துட்டு மதீனால வந்துட்டு அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டு நம்ம ஆயிஷாமா அங்கே தான் இருக்காங்க. நம்ம ரசுல்லாக்கு அடுத்தே ஆயிஷாமாவோட அப்பா அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு இற அவங்க மஃபாத் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் ரசுல்லா அடக்கம் பண்ண அதே இடத்துல வந்துட்டு நம்ம அபுபக்கர் ஐயாவையும் வந்துட்டு அடக்கம் அடக்கம் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ ஆயிஷா அம்மா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓகே நம்ம அப்பாவும் இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க, நம்ம கணவரையும் இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க, நம்மளும் இறந்ததுக்கப்புறம் நம்மளும் மஃபாத் ஆனதுக்கப்புறமா இங்கே நம்ம அடக்கம் ஆயிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு அவங்க அந்த வீட்டிலே இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் உமர் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்கள் வந்துட்டு இறந்து போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு நேரத்தில் அவங்களோட மகன், அதை உமர் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு வந்துட்டு அவரோட மகனிடம் வந்துட்டு நான் இப்படி வந்து ரசுல்லா பக்கத்தில் அடக்கமாகலாமான்னு போய் ஆயிஷா அம்மா கிட்ட கேளு, அவங்க விட்டா என்னை அங்கேயே கொண்டு போய் அடக்கம் பண்ணிருங்கன்னு சொல்லவும் இவங்க வந்து கேட்கவும் தன்னோட கணவர் அப்பா ரெண்டு பேருமே அடக்கமாக இருக்க இடத்த வந்துட்டு உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக விட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க, தன்னோட கணவன் அப்பா ரெண்டு பேருக்கு பக்கத்துலையுமே அடக்கம் ப அடக்கமாயிக்கலான்ற ஒரு எண்ணத்தோட ஒரு பெண் இருந்தப்ப இப்படி ஒருத்தவங்க கேட்கும்போது யாருமே வந்து விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஆயிஷா அம்மா அப்படி இல்லாமல் உமர் உமர் அலி அல்லாஹ் வந்துட்டு அங்கே நீங்கள் வந்துட்டு அடக்கம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து அந்த இடத்த விட்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு தன்மை தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டிய பார்க்கணும். அவங்க வந்தாங்க இது பண்ணாங்க அதெல்லாம் இல்லை, நம்ம அந்த ஒரு தன்மையை பார்க்கணும். எப்படி ஒரு பெண்ணால் அதை பண்ண முடியும்? ஆனாலும் இவங்க ஆயிஷா பண்ணியிருக்காங்க. அதான் என்னென்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரசூல்லா வந்துட்டு அவர் மட்டும் விட்டு கொடுத்து போகலை, அவரோட அவரோட ம பிள்ளைங்களுக்கு, அவரோட மனைவிக்கு, அவரோட தோழர்களுக்கு, சாபி கூட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க ரசூல்லா மேலே அன்பும் மரியாதையும் வச்சதுனால அதை அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க சொன்ன ரசூல்லா சொன்ன எல்லாத்தையுமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எல்லாத்தையுமே கூட இருந்தவங்களும் சுற்றி இருந்தவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம அதே மாதிரி நம்ம ரசூல்லா இன்னைக்கு மீலாத் நபியின் இந்த மீலாத் நபி விழாவில் சொ நான் கேட்டுக்கிறது என்னென்னா, அதே மாதிரி நம்மளும் ரசுல்லா ரசுல்லா மேலே அன்பு வச்சு மரியாதை வச்சு அவர்கள் சொன்ன எல்லாத்தையுமே வந்துட்டு பின்பற்றி போகணுங்கிறது தான் நான் சொல்ல வந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.